அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்கா சீனா வர்த்தக போர், இரு நாட்டு அதிபர்கள் திடீர் பேச்சுவார்த்தை. அமெரிக்கா மற்றும் சீனா இடையில் வர்த்தக போர் நடைபெற்று வரும் சூழலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் தொலைபேசி வழியாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிடையே வரி விதிப்புகளை மேற்கொண்டார். சீனா மீது முப்பத்தி நான்கு சதவீத வரியை விதித்தார். இதனையடுத்து அமெரிக்கா மீது சீனாவும் வரியை விதித்தது. இந்த பரஸ்பர வரி போரானது ஒரு கட்டத்தில் சீனா மீது அமெரிக்கா நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியும் அமெரிக்கா மீது சீனா நூற்றி இருபத்தி ஐந்து சதவீத வரியும் உயர்த்தும் அளவுக்கு கொண்டு சென்றது. இதனால் உலக பங்குச் சந்தைகள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டன. அமெரிக்க சீன பங்குச் சந்தைகள் மட்டுமின்றி ஆசிய, ஐரோப்பிய, ஒட்டுமொத்த உலக பங்குச் சந்தைகளும் மிக பெரும் பின்னடைவை சந்தித்தது. இறுதியாக இரு நாடுகளும் தொண்ணூறு நாட்களுக்கு வரி விதிப்பை ஒத்திவைப்பதாக பரஸ்பர ஒப்பந்தம் மேற்கொண்டார்கள். இருப்பினும் ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார்கள். இதனிடையே சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து புதன்கிழமை ட்ரம்ப் கூறுகையில், சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை எப்போதுமே பிடிக்கும், அது எப்போதும் தொடரும். இருப்பினும் அவர் மிகவும் கடினமானவர், அதிலும் அவரிடம் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்வது மிகவும் கடினமானது என்று தெரிவித்திருந்தார். இருவரும் வியாழக்கிழமையில் மேற்கொண்ட பேச்சுவார்த்தை குறித்த தகவல்கள் எதுவும் இரண்டு தரப்பினராலும் வெளியிடப்படவில்லை. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் இனி சாத்தியமில்லை, ட்ரம்பினுடைய கருத்தால் பெரும் சர்ச்சை. ரஷ்யா மீதான உக்ரைன் ட்ரோன் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடியை ரஷ்யா அளிக்க வாய்ப்புள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிடம் புடின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்குள் கண்டெய்னர்கள் மூலம் ட்ரோன்களை கொண்டு சென்ற உக்ரைன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திற்கு ட்ரோன் தாக்குதலை நடத்தி ரஷ்யாவுக்கு பேரிழப்பை ஏற்படுத்தியது. சிறிய ரக ட்ரோன்கள் என்றாலும் ஒரே நேரத்தில் ஏராளமான ட்ரோன்கள் மூலம் விமான தளங்கள் மீது உக்ரைன் பாரிய தாக்குதலை நடத்தியது. விமானங்களை அழிக்கும் அளவுக்கு திறன் இல்லாவிட்டாலும் தற்கொலை ட்ரோன்கள் என்பதால் விமானங்கள் மீது வெடித்து சிதறி விமானங்களை தீப்பற்ற வைத்து அழித்துவிட்டது. உக்ரைனின் இந்த ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் நாற்பத்தி ஒரு போர் விமானங்கள் அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் மீது குண்டுமழை பொழிந்த ரஷ்யாவின் விமானங்களும் பாரிய அளவில் அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் இரு நாடுகளுக்கிடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போர் நிலைமை குறித்து ரஷ்ய அதிபர் புடினுடன் ட்ரோன் தாக்குதலின் பின்னர் தொலைபேசி வழியாக விவாதித்தார்.
இதன்போது ட்ரம்ப் பேசுகையில், புதினுடன் சுமார் எழுபத்தி ஐந்து நிமிடங்கள் பேசினேன். உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலால் பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் விவாதித்தோம். உக்ரைனின் தாக்குதல்களுக்கு நிச்சயமாக ரஷ்யா தகுந்த பதிலடி கொடுக்கும் என புடின் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் தற்போதைக்கு இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட சாத்தியமில்லை என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தொலைபேசி உரையாடலில் இந்தியா பாகிஸ்தான் போர், அமெரிக்கா ஈரான் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் குறித்தும் பேசப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட மூன்று அமெரிக்க வெடிகுண்டுகளை கண்டெடுத்த ஜெர்மனி. போர் முடிந்து எண்பது ஆண்டுகளான பின்னரும் வெடிக்காத குண்டுகள் ஜெர்மனியில் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றது. ஜெர்மனியின் கலோன் நகரில் இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட மூன்று அமெரிக்க வெடிகுண்டுகள் கடந்த திங்கட்கிழமை கண்டெடுக்கப்பட்டது. சாலை கட்டமைப்பு பணியின் போது இந்த வெடிகுண்டுகள் இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பலரும் நகரிலிருந்து நேற்று வேறு இடங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டார்கள். அவற்றை செயலிழக்க செய்யும் பணிக்காக நகரில் உள்ள இருபதாயிரம் பேர் அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள். ஒரு மணி நேரத்தில் அந்த குண்டுகள் செயலிழக்க செய்யப்பட்டதாக தற்போது அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். போர் முடிந்து எண்பது ஆண்டுகள் கடந்துவிட்ட சூழ்நிலையிலும் வெடிக்காத குண்டுகள் ஜெர்மனியில் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவை தொடர்ந்தும் ஆதரிப்பதாக வடகொரிய அதிபர் கிம் தெரிவிப்பு. உக்ரைன் ரஷ்யா தாக்குதலில் ரஷ்யாவை தாம் தொடர்ச்சியாக ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாதென வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்திலிருந்து வடகொரிய ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. வடகொரியாவின் இராணுவ வீரர்கள் குருக்ஸ் பிராந்தியத்தில் நேரடியாக உக்ரைன் படைகளுடன் மோதியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடகொரிய இராணுவத்தின் உதவியினால் குருக்ஸ் பிராந்தியத்திலிருந்து உக்ரைன் இராணுவத்தினரை ரஷ்யா விரட்டியடித்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள காலப்பகுதியில் ரஷ்யாவுக்கான வடகொரியாவின் ஆதரவு குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ரஷ்யாவுக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதெனவும் ரஷ்யாவின் போர் முயற்சியை ஆதரிக்க வடகொரியா ஏவுகணை உள்ளிட்ட ஆயுதங்களை தொடர்ந்து வழங்கும் என்றும் கிம் ஜோங் உன் தெரிவித்துள்ளமை உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலில் அரசியல் நெருக்கடி ஏற்படும் சாத்தியங்கள் உருவாகி இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அண்மையில் வெளியான கருத்து கணிப்புகளின்படி தற்போது அங்கு தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான ஆளும் கட்சி கடுமையான தோல்வி காணும் என்று தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் எதிர்த்தரப்பினர் அந்நாட்டு நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான யோசனை ஒன்றையும் முன்வைத்துள்ளார்கள். இந்த யோசனைக்கான ஆதரவு பெரிய அளவில் அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் ஆளும் கூட்டணியில் உள்ள ஐக்கிய டோரா ஜூதர்கள் கட்சி தீவிர மரபு வழி பிரிவினருக்கான கட்டாய இராணுவ சேவையிலிருந்து சலுகை வழங்காவிட்டால் அமைச்சரவையிலிருந்து விலகப் போவதாக எச்சரித்துள்ளது. மேலும் காசாவுக்கு எதிரான இஸ்ரேலின் தொடர்ச்சியான போர் தொடர்பாகவும் மக்கள் பெரும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகின்றது.
இந்நிலையில் முன்னாள் பிரதமர் ஜாயர் லாபிட் தலைமையிலான ஜேஸ் ஆட்டிட் கட்சியினால் முன்வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கலைப்புக்கான யோசனை அடுத்த வாரம் வாக்கெடுப்புக்கு வருகின்றது. இந்த யோசனை நிறைவேற்றப்படுவதற்கு நாடாளுமன்றத்தில் உள்ள நூற்றி இருபது உறுப்பினர்களில் அறுபத்தி ஒரு பேரின் ஆதரவு தேவையாக உள்ளதாக கூறப்படுகின்றது. பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் பாயும் அணுவாயுத ஏவுகணை அமெரிக்காவை அச்சுறுத்தும் சீனா. சீனா தனது கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணுவாயுத ஏவுகணையை உலகத்துக்கு காட்சிப்படுத்தியுள்ளது. சீனா குறித்த அமெரிக்காவின் சமீபத்திய குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே சீனா இந்த ஏவுகணையை காட்சிப்படுத்தி இருப்பதாக இராணுவ வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். சமீபத்தில் சிங்கப்பூரில் நடந்த ஒரு நிகழ்வில் பேசிய அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஷெத், தைவானை ஆக்கிரமிக்க தயாராகி வரும் சீனா அதற்காக தைவானுக்கு அருகே உள்ள தீவுகளில் இராணுவ தளவாடங்களை குவித்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் சீனாவுக்கு பதிலடி கொடுக்க ஆசியாவில் உள்ள அமெரிக்க நட்பு நாடுகள் தயாராக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டி எஃப் ஃபைவ் we எனப்படும் இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணுவாயுத ஏவுகணைகள் பன்னிராயிரம் கிலோமீட்டர் தூரமுள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்க வல்லது. இதன் மூலம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் இலக்குகளை கூட துல்லியமாக தாக்க முடியும் என கூறப்படுகின்றது. இந்த ஏவுகணையானது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு மீட்டர் நீளமும் மூன்று புள்ளி மூன்று ஐந்து மீட்டர் விட்டமும் நூற்றி எண்பத்தி மூன்று டன் ஏவுதள எடையும் கொண்டது. மேலும் ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது அமெரிக்கா வீசிய அணுகுண்டை விட இந்த ஏவுகணை இருநூறு மடங்கு சக்தி வாய்ந்த இழப்புகளை பாரியளவில் ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணை என்று கூறப்படுகின்றது. சீனாவிடம் அறுநூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் செயல்பாட்டில் உள்ளதாகவும் இரண்டாயிரத்தி முப்பதற்குள் இந்த எண்ணிக்கையை ஆயிரத்திற்கும் மேலாக அதிகரிக்க முடியும் என்றும் பென்டகன் தெரிவித்துள்ளது. தைவான் சீனாவின் ஒரு பகுதி என சீனா கூறி வரும் நிலையில் தைவான் தனிநாடு என்று கூறி தைவானை மையமாக வைத்து சீனாவுடன் அமெரிக்கா ஒரு மோதலுக்கு தயாராகும் சூழ்நிலையில் சீனாவின் இந்த அணுவாயுத சோதனைகள், அணுவாயுத ஏவுகணைகள் தொடர்பான தகவலை சீனா வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரிய பிரதேசத்திலிருந்து ஒரு அசாதாரண ராக்கெட் தாக்குதல் வடக்கு இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டிருப்பதாக வெளியான செய்திகளை இஸ்ரேலிய இராணுவம் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இது கொலான் கைட்ஸில் சைரன்களையும் பீதியையும் ஏற்படுத்தியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட ஹமாஸ் இயக்கத்தின் தளபதி முகமது அல் தீப் பெயரிடப்பட்ட புதிதாக உருவான போராளி குழுவால் இந்த ஏவுகணை ஏவப்பட்டிருக்கலாம் என இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவு ஷின்பெட் தெரிவித்துள்ளது. இரண்டு ராக்கெட்டுகள் பசர் அல் ஆசாத் வெளியேற்றப்பட்ட பின்னர் சிரியாவிலிருந்து வந்த முதல் தாக்குதலை குறிப்பதாக கூறப்படுகின்றது.
முதன்மையாக டெலிகிராம் சேனல் மூலம் செயல்படும் இந்த குழு சிரிய ஆட்சி நிலைகள் மீது இஸ்ரேல் பீரங்கி மற்றும் வான்வழி தாக்குதலினால் விரைவாக தாக்கியதாக கூறப்படுகின்றது. டாரா மற்றும் குனைட்ராவில் வெடிப்புகள் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் சிரியாவின் புதிய ஜனாதிபதியை பொறுப்பேற்கச் செய்து எதிர்கால விளைவுகள் குறித்து எச்சரித்தார். அதே நேரத்தில் சிரியா இந்த தாக்குதலை நடத்தவில்லை என சிரிய அரசு தெரிவித்தாலும் சிரியாவில் புதிய ஆயுத குழுக்களின் தலையெடுப்பை இது காட்டுவதாக பலரும் குறிப்பிட்டுள்ளார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் இந்த போர் ரஷ்யா நேட்டோ போராக மாறும் அபாயம் இருப்பதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். ஜெர்மன் இராணுவத்திற்கு இன்னும் அறுபதாயிரம் புதிய படை வீரர்கள் உடனடியாக தேவை என அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு இந்த பதற்றங்களை சுட்டிக்காட்டுவதாக மேற்கத்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் ரஷ்யாவுக்கு நடத்திய ட்ரோன் தாக்குதலின் பின்னணியில் ஐரோப்பிய நாடுகளும் நேட்டோ நாடுகளும் இருப்பதாக ரஷ்யா உறுதியாக நம்புகின்றது. அதற்கேற்ற வகையில் பல நேட்டோ நாடுகள் தங்களுடைய சேட்டலைட் புகைப்படங்களை உக்ரைனுக்கு வழங்கி உதவியமையும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யா நேட்டோ இடையில் ஒரு போர் ஏற்படலாம் என பலரும் அச்சம் வெளியிட்ட சூழலில் அவசரமாக அறுபதாயிரம் வீரர்கள் இராணுவத்திற்கு தேவை என ஜெர்மன் வெளியிட்டுள்ள அறிவிப்பு மேலும் சந்தேகத்தை வலுப்படுத்தியுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் நேட்டோ பாதுகாப்பு இலக்குகளை பூர்த்தி செய்ய ஜெர்மனியில் இன்னும் அறுபதாயிரம் வரையான புதிய வீரர்கள் தேவைப்படுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.